வந்து லண்டனுக்கு வந்து உங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு போகிறோம்.
Flight ல போறோம்.
ஆமாம், ஃப்ளைட்டில் போகிறோம்டா.
ट्रेन में जा रहे हैं।
விமானம் ஒரே குஷியா. பில்லி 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 பில்லி. சரிங்களா? வைமா, இந்த சேர வைமா, இந்த சேர வைங்க. Hi hi, welcome to family.
Hi, welcome to B M W family.
இப்போ B M W family எல்லாரும் எல்லாரும்னா அவங்களும் சேர்த்து காட்டுமா? ஆ, அவங்களையும் சேர்த்து எல்லாருமே வந்து லண்டன் போக போகிறோம். ஓகேங்களா? எதுக்கு போகிறோம், எப்போ போகிறோம், ஏன் போகிறோம் அப்படின்றத கொஞ்சம் நேரத்தில் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே உள்ள காற்றை வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். நேற்று நைட்லேருந்து காற்று அடிக்குது பாருங்கள். உங்கள் வீட்டு காற்று எங்கள் வீட்டு காற்று இல்லைங்க, எல்லாமே வந்து ஆடுது. உண்மையா பொய்யாம்மா?
அங்க பாருங்க, எல்லாமே இது பாருது,
என்ன உண்மை? பாருதுன்னா பறக்குது.
பறக்குது,
பயங்கரமான காற்று அடிக்குதுங்க. இப்போ கொஞ்சம் கா காற்று குறைஞ்சிருச்சா இல்லை மேலே வரலையா?
மேல வரல, இப்போ டூ டூ மினிட்ஸ்
கீழே வருதா? அப்படியா?
வருது வருது.
அப்போ உங்களெல்லாம் கீழே போய் நிப்பாட்டி அந்த காற்றை வந்து மக்கள்கிட்ட காட்டும்.
இங்க வருது, இங்க வரது கீழே அங்க
ஓகேவா? கீழே கீழே நல்லா வருது. கீழே உங்களை இறக்கி விட்டு காற்று எப்படி அடிக்குதுன்னு காட்டிட்டு இருப்பேன். அப்புறம் மேலே கூப்பிடுறவங்கள கொண்டா. மைக்கு பத்திரம், மைக்கு பத்திரம் இங்கே கொண்டா. டேய் இமான், கீழே விழுந்துருவாடா. என்னம்மா காற்றுங்க, நீங்கள் வந்து வெயிலில் வெந்துக்கிட்டு இருக்கீங்களா? எல்லாரும் இங்கே வாங்க, இங்கே வாரு காற்று, இங்கே பாருங்க, இங்கே வந்தீங்களா? வெயிலில் வந்துக்கிட்டு எங்கள் ஊருக்கு வாங்க. எங்கள் ஊரில் இது வந்து கோயம்புத்தூர் செட்டிப்பாளையத்தில் இருந்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் இந்த காற்று அடிக்குது. ஏன் அப்படியே கீழே இறங்க பார்ப்போம். படிக்கட்டில் இறங்க பார்ப்போம். எல்லாரும் படிக்கட்டில் இறங்கும் போது அப்படி ஒரு காற்று இங்கே பாருங்க. இந்த காற்றை காட்டுறதுக்கு தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். என்ன அழகான காத்தியா, இங்கே பாருங்கப்பா. இறங்குமா கறி பார்த்தீங்களா? எப்படிடா காற்று? சூப்பராக இருக்குல்ல காற்று? நீ போக மாட்ட, ஏற முடியாது போயிட்டு. வாங்கம்மா,
ஆ
வீடு எடுக்கணும்னா மேலே வா. உங்களை நடக்கணும்ல, அப்போதான் நல்லா இருக்கும். நபா மேலே வரும்போது அப்படியே காற்று தள்ளும் பாருங்க. நபா வாமா.
மேல வா.
ஏ பில்லி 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 பில்லி. வாங்க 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 வாங்க, போய் உட்காருங்க. கரிஷ்மா நீனும் போய் உட்காருமா. நாலு பேர் உட்காருங்கம்மா.
உட்கார் நீ.
ஓகே, உட்காந்துட்டீங்களா?
சின்ன
இல்லைம்மா கரிஷ்மா, நீ வீடியோம்மா, நான் உட்காரம்மா. உங்களை அப்படியே சத்தாத்திக்கிட்டே இருக்கணும்,
முட்டுதே.
சத்தாத்திக்கிட்டே இருக்கணும் உங்களை. இல்லை வேலைக்கு ஆகாது. இல்லைடா இமான்.
நீங்க என்ன மாஸ்டரா?
ஆமாம், கண்ணுக்கு காத்தடிக்குதுமா அதுக்கு.
கூலிங் கிளாஸ் எல்லாம் வச்சுட்டு நீங்க எல்லாம் செஞ்சது நாங்க செய்யணுமா?
ஏம்மா நீங்கள் தலைக்கு தலைக்கு காத்தடிக்குதுன்னு தலையை கவர் பண்ணியிருக்கீங்க.
காதுல டச்.
நான் கண்ணுக்கு காத்தடிக்குது கண்ணை கவர் பண்ணியிருக்கேன். வேற ஒன்று.
தலை காத்தலா காதுக்கு
காதுக்கு கவர் பண்ணோம்னா சோலி முடிஞ்சிடும். ரைட்டு. அப்புறம் வேற என்ன? ஆ இவங்க இவங்களை வந்து காலேஜ் அனுப்புகிறதா பிளான் இல்லை, கேன்சல் பண்ணியாச்சு.
ஆமா.
ஓகே தானே?
ம்.
காலேஜ் அனுப்ப மாட்டோம். அது மூடு அப்செட் ஆயிடுச்சு. நேற்று எல்லாரும் வந்து மார்க்கு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு திட்டி காலேஜுக்கு அனுப்ப போகிறது கிடையாது.
ம். ஆமா.
அனுப்ப போகிறது இல்லை.
ஆமா. ஓகே.
என்ன செய்ய போ காலேஜுக்கு போகாம?
வீட்டுல அம்மா வேலை.
மைக்கில் பேசுறதுக்கு மைக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் இது இப்படி வைக்க ஓ, இதனால தான் காலேஜுக்கு மைக்கு வந்து பேசுறதுக்கு.
வருது.
ஆனால் மைக் எப்படி வச்சா நம்ம என்ன செய்வோம்?
இங்க வருது.
இல்லை இல்லை, இங்கே வச்சாதான்.
ஓகே.
நான் சொல்லு, இப்போ சொல்லு.
என்ன செய்யறது?
காலேஜுக்கு போகாமல் என்ன செய்ய போகிற? வீட்டு வேலையை நல்லா கவனம் பார்த்துக்கிருவியா?
ஓகே.
ஆ ஓகேன்னா என்னென்ன பார்ப்ப வீட்டு வேலையெல்லாம்?
ஓகே. ஒன் என்ன கொடுப்பீங்க?
அதை பார்த்துடுவியா? மூணு வருஷம் வீட்டு வேலையை பாரு, அதுவே பெரிய காலேஜுக்கு படிப்பு.
ஓகே.
புரிஞ்சா? நீ காலேஜ் போய் ஒன்றும் படிக்க வேணாம். ஓகே, இதே வார்த்தையை நான் வந்து நான் பாட சொன்னால் அழுது இருக்கணும். இதாக இருக்க போய் அழுகாமல் இரு. நான் போய் நீ ஸ்கூலுக்கு போக வேணாம், நீ பத்தாவது படிக்க வேணாம்.
<laughs> ஓகே.
ஆனால் நீ பத்தாவது படிக்க வேணாம், நீ பத்தாவது படிக்க வேணாம்.
ஓகே.
ஆனால் அழுகாத, உன்னை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேன். ஒன்பதாவது முடிச்சு
अम्मी, हवा में किसे पानी आ रहा है?
காற்றுல தான் தண்ணி வராது.
जाओ, ஆமா.
காற்றுல
दूर जाओ,
தூரமாக இல்லைம்மா, அழுக வைக்காத, தூரமாக நில்லு.
मुंह के सामने आना।
ஒன்பதாவது நீ படிக்க.
अब्बा जस्ट हवे।
சரிம்மா, தூரமாக தான் இருக்கேன்.
பாருங்க, எனக்கு அழுவ வச்சது கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஏம்மா நான் அழுவ வைக்கல, இதே வார்த்தை தான் மேற்கு சொன்னேன்.
அவளு
அது என்ன சொன்னேன்?
ஓகே.
அவ்வளோதான். நீ உடனே என்னது ஒன்பதாவது ஒன்பதாவது தான் நிப்பாட்டிடு, பத்தாவது வேணாம்.
நான் சொல்றேன் ஓகே okay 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 ஓகே.
ஓகேவா? வீட்டில் உட்காந்து நல்லா உட்காரு, நல்லா வேலையை பாரு, வெட்டியை பாரு, நல்லா வாயை வா கேட்டு. இவன் உன்னைய ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேன்.
நான் நான்
அது போக மாட்டேன்ல, போக மாட்டேன்.
போறேன் போறேன் போறேன்.
சரி. அப்புறம் இன்னைக்கு நேற்று வந்து ஜிபி படம் பார்த்தோம். நேற்று இல்லை, இன்னைக்கு தான். எப்படா இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
வேற லெவலாடா.
ஆமா.
ம், சூப்பர்.
ரெண்டரை மணி நேரம் ஒரே குத்தாட்டம் தான் போட்டாப்புல இமானு.
பேங்க் மொட்டை, பேங்க் மொட்டை மொட்டை.
அந்த பாட்டு எப்படா இருந்துச்சு? பில்லி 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 பில்லி
ஆமா.
ஆ, இமான டான்ஸ் ஆடுவேன்.
God bless
அந்த
நான் டான்ஸ் ஆடிக்க.
you.
ஆடுறா.
நீங்க சொல்லுங்க.
ஏ பில்லி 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 பில்லி.
அந்த டான்ஸ் எனக்கு தெரியாது.
தெரியாதா? இன்னும் இன்னும் ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். நல்லா இருந்துச்சு. படத்தை பார்த்துட்டு வந்தோம்.
ஆமா.
அப்புறம் வந்து இன்றைக்கி வீட்டில் என்னது புளிச்சோறு கரிஷ்மா காய்ச்சி வச்சிருச்சு. முட்டையை அவிச்சு முட்டை சாப்பிட்டுட்டு இந்த காற்றை தான் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து என்ஜாய் பண்ணுறோம். ஃபேன் தேவையில்லை, ஏசி தேவையில்லை. கதவை திறந்து விட்டு படுத்தோன்னு வச்சுங்களேன், சும்மா சிலு சிலு
ஒண்ணுமே தேவை.
நல்லா தூ
சிலு சிலு சிலுன்னு காற்றடிக்குதுப்பா.
ஆமா, நல்லா தூங்க போறோம்.
நல்லா தூக்கம் வருதுல்ல.
ம்.
அதனால் வெயிலில் கஷ்டப்படுறீங்களா நீங்கள் எல்லாரும் செட்டிப்பாளையத்தில் வந்து
கோயம்புத்தூர்.
வீடு.
கோயம்புத்தூரில் இங்கே ஒரு வீட்டை வாங்கி படுத்தீங்கன்னா வெயிலும் அடிக்காது. கா வெயில் இருக்கும், அது பாட்டுக்கு வெயில் இருக்கும். ஆனால் அந்த காற்று வந்து உங்களுக்கு எந்த ஃபீலிங் இருக்காது. இப்போ எப்படி காற்று அடிக்குது? அடா அடா அடா, அருமையான காற்று வேணுமா?
இது காத்து நான் இப்படி உட்கார்ந்தா பேக் வரும்.
ஆமாம். அப்புறம் இந்த வீடு சொந்த வீடான்னு கேட்குங்க. சொந்த வீடு கிடையாது, வாடகை வீடு. இந்த வீடை ஏ வாடகைக்கு நான் பிடிச்சி வச்சு மாதத்தில் ஒரு நாள் தான் இருப்பேன் அதிகபட்சம். இவங்களுக்கு லீவ் விட்டால் மட்டும் இருக்கிறேன், மற்ற நாள்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருப்பேன். அதுக்கு நான் வாங்கி வச்சுக்கிட்டு நாலாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வாடகை கொடுக்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு தான். இந்த காற்று வந்து ரெண்டு நாள் உட்காந்துட்டு போனால் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். ஒரு அருமையான ஒரு இதாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
அதனால தான் இங்கே இது வாடகை வீடு கிடையாது. இது வாடகை வீடு. எங்களோட சொந்த வீடு கர்நாடகாவில் இருக்குது, உடுப்பியில் இருக்குது. ஓகேவா? இப்போ நாங்கள் வெக்கேஷனுக்காண்டி இங்கே வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறையா இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது. எங்கெல்லாம் போக வேண்டியது இருக்குமா? நாளைக்கு கெஸ்ட்டு வராங்க எங்கள் வீட்டுக்கு. அந்த கெஸ்ட்டு யாருன்றது ஆமாம், நாளைக்கு நைட்டு வராங்க.
ம்.
அவங்க வந்ததுக்கப்புறம் சொல்கிறோம். அப்புறம் வந்து லண்டன், முக்கியமான விஷயத்துக்கு மேட்ருக்கு வரும். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து லண்டனுக்கு போகிறோம். உனக்கு தெரியாதா?
சர்ப்ரைஸ். இமான் சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸா?
இமான்.
Family going to London. ஏ நான் சொல்கிறேன், ஏன் லண்டனுக்கு போகிறோம் கேட்டிங்கன்னா, ஏன், எதுக்கு, எப்போ, எப்போன்றதுக்கு பதில் இல்லை, எப்போன்றதுக்கு பதில் கிடையாது.
லண்டன் இங்கே தான்.
ஆனால் ஏன் எதுக்குன்றதுக்கு பதில். நேற்று வீடியோ கிடையாது, அதுக்கு முந்தின போட்ட வீடியோவில் ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருக்காப்புல, எங்கள் வீட்டுக்கு வாங்க சாப்பிட்றதுக்கு விருந்து கொடுத்துருக்காப்புல. அதுக்காண்டி அவர் நான் வந்து லண்டனில் இருக்கேன் அப்படின்னு போட்டிருக்காப்புல. வேறு யாருமே எங்களை கூப்பிடல. அந்த வீடியோ சொல்லியிருந்தோம், எங்கள் யாராச்சும் என்னை விருந்து கூப்பிடுங்க.
ஆமாம், அவர் வந்து எங்களுக்கு நான் லண்டனில் இருக்கேங்க, எங்கள் வீட்டுக்கு விருந்து வாங்க அப்படின்னு அவருக்கு தான் சொல்கிறோம். நாங்கள் வரோம் ஜி, லண்டனுக்கு வரோம். எங்களுக்கு பாஸ்போர்ட் இன்னும் எங்களுக்கு ரினியூவல் பண்ண ஒரு பாஞ்சாயிரரூபா, இவங்களுக்கு பாஸ்போர்ட் இருக்கிறதுக்கு ஒரு பாஞ்சாயிரரூவா, அப்புறம் பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு பத்தாயிரரூவா பத்து லட்ச ரூபா, அப்புறம் நாங்கள் வர்றதுக்கு ஒரு நாலஞ்சு லட்ச ரூபா போட்டு விட்டிங்கன்னா நாங்கள் என்ஜாயாக வந்து லண்டனுக்கு வந்து உங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு போகிறோம்.
நாங்க வரோம்.
இந்த வீடியோ வந்து உங்களுக்காண்டி தான்.
Flight போறோம்.
ஆமாம், Flight போகிறோம்டா.
ட்ரெயின்
விமானம் ஒரே குஷியா, பில்லி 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 Flight போகிறோம். அதனால் இந்த வீடியோ அந்த கமெண்ட் பண்ணவர் பார்த்தீங்கன்னா வீடியோக்கு லைக் பண்ணலப்பா, பதில் சொல்லுங்க எங்களுக்கு.
லைக் கமெண்ட் பண்ணி.
பத்து பதினாலு அப்புறம் வந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டிங்கன்னா நாங்கள் பாட சல்லு புல்லுன்னு கிளம்பி லண்டனில் வந்து இறங்கி B M W family in London அப்படின்னு வீடியோ போட்டு பறக்கிறோம். என்னடா இமானே, லண்டனில் அப்படியே வேற குளிரில் சூப்பராக ஒரு டிப்டாப்பாக அப்போ ட்ரெஸ்ஸாக போட்டுக்கிட்டு
ஆமா,
என்னென்ன இருக்கும்?
அந்த பாட்டு பாடலாம், மஞ்சள் வெயில் நடக்குது.
ஆமா, என்னென்ன இருக்கும்?
அது அவருக்கு தான் தெரியும், கமெண்ட் பண்ணவங்க தான் தெரியும். அவர் லண்டன்லேருந்து பண்ணுறாரா இல்லை வீட்டில் உட்காந்துக்கு நான் லண்டனில் இருக்கேன்னு பண்ணுறாரா யாருக்கு தெரியும். ஆனால் கமெண்ட்லாம் நான் ஜப்பானில் இருக்கேன், நான் வந்து ஜப்பானில் இருக்கேன், நான் வந்து லண்டனில் இருக்கேன், நான் மலேசியாவில் இருக்கேன் வந்தது உண்மையாக போயா தெரிய மாட்டேங்குது.
ஸ்ரீலங்கா.
அபிராம்.
அது உண்மைடா. ஸ்ரீலங்காவில் இருந்து அது உண்மைடா.
ம்
சென்னையில் இருக்கேன், சேலத்தில், அதெல்லாம் உண்மைடா. ஆனால் இந்த லண்டனில் இருக்கேன், ஜப்பானில் இருக்கேன், சுவிட்சர்லாந்தில் இருக்கேன், உண்மையாக தான் இருக்குமா தெரியல.
இருக்கும், உண்மைதான். எனக்கு வே- எங்களுக்கு எப்படி தெரியும்?
அப்படிங்களா? சந்தோஷம், கூப்பிடுங்க. இவ்வளோ அமௌண்ட் போட்டு விட்டிங்கன்னா நாங்கள் கிளம்பி வந்துடுவோம். எங்கள்கிட்ட அவ்வளோ அமௌண்ட் கிடையாது, எங்கள் பாஸ்போர்ட்டே ரினியூவல் பண்ண முடியாமல் உக்காந்துக்கிட்டு இருக்கோம்.
அமௌண்ட் இருந்துச்சுன்னா நாங்க வருவோம்.
ஆமாம், நான் என்ன வேலை பார்க்குறேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் பார்க்குற வேலை சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும், அது வேணாம் உங்களுக்கு, ஓகேங்களா?
ஏன்னா நான் வேலை செய்யறேன்.
அது வீட்டில் பாத்திரம் கழுவுறத சொல்லுது, அது வேலை பார்க்குறாங்க.
ஆமா, அதுதான்.
நான் வேலை என்ன பார்க்குறேன்னு சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும், அது கடைசி வரைக்கும் யாருக்குமே தெரிய வேணாம். நான் ஒரு சீக்ரெட் ஜாப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சீக்ரெட், ஏய் அதான் வெளியே சீக்ரெட் ஏஜெண்ட்டாக இருக்கேன்.
Dragon, red
அதுதான் தெரியும்.
எனக்கு மாதத்தில் ஒரு நாலஞ்சு நாள் தான் அந்த வேலைகள் இருக்கும்.
dragon.
மீதி நாள் எல்லாம் வந்து நான் ஃபேமிலியோடு தான் இருப்பேன், அவ்வளோதான்.
One மாசத்துக்கு நாலஞ்சு லேக்ஸ் கிடைக்கும்.
ஏ அதான் சொல்லாதம்மா, இதை யாரும் சொல்லிக்கிட்டு இருக்காது, அப்புறம் அவங்க தப்பாக நினைக்க போகிறாங்க.
நான் ஜாப்
அதெல்லாம் கிடையாதுங்க.
அப்புறம் அண்டர் கிரவுண்ட்.
லண்டனுக்கு அனுப்புறது அது காசு.
ஆமாம், அப்படி இருந்தால் நான் எதுக்கு அவர்கிட்ட காசு வாங்கிக்கிறது? நீ என்னோடய வேலை மாதத்துக்கு நாலஞ்சு நாள், மீதி நாள்லாம் வந்து ஃபேமிலியோட தான் நான் இருப்பேன். ஓகேவா? அண்டர்
அப்படி இல்லை. ஒரு நாள் நீங்க அண்டர் கிரவுண்ட் போய்
ஆமாம் ஆமாம், நான் கே இது வந்து இன்றைக்கி குட் பேட் அக்லி பார்த்துட்டு வந்துச்சுல, அதுலேருந்து வெளியே வரல.
ஆ.
அது டானு கேங்ஸ்டர்னு பார்த்துட்டு பார்த்துட்டு வந்ததுனால அது மைண்டில் இருக்குது, வேற ஒன்றும் கிடையாதுங்க. அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் ஒரு ஜாலியாக இருக்கும், என்ஜாயாக இருக்கும். அது சொல்கிறதுக்கு அந்த வீடியோங்க நல்லா குளு குளுன்னு இருக்கும். ஆமாம் ஆமாம், நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு, நாங்களும் கஷ்டப்பட்டோம் கொஞ்ச நாள் அபிராமத்தில் உளுந்தடிச்சு ஓடியாந்தோம் வெயிலுக்கு, அடித்த வெயிலுக்கு முடியலைன்னு சொல்லிட்டு.
நைட் இன்னும் குளிக்குது.
அதே மாதிரி எங்கள் ஊரில் அப்படி தான், ஏசி படாமல் எங்களால் தூங்க முடியாது. அந்த மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுவீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த இந்த விஷயத்த சொல்லணுங்க, செட்டிப்பாளையத்தில் வாங்க. இப்போ காற்று சீசன் போய்கிட்டு இருக்கு. இப்போ இங்கே பாருங்க, காற்று பாருங்க, அடித்து நாக் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கு காற்று. அந்த காற்றை உங்களுக்கு நான் காட்டணும்னு நான் இதை காட்டிட்டேன். அதனால் இங்கே வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ஒன்லி ஃபார் செட்டிப்பாளையத்தில், வேறு எங்கேயும் இந்த காற்றுக்கான்னு தெரியல.
ம்.
இந்த செட்டிப்பாளையத்தில் அப்படிங்க பாருங்கள், கரிஷ்மாங்கெல்லாம் துணியெல்லாம் அப்படியே பறக்குது, விட்டாங்கன்னா பறந்துடுவாங்க. ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம்.
முடிஞ்சு.
சின்ன வீடியோ தான், ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ தான். அதுதான்மா முடி வந்து ரொம்ப ஆடாதில்ல காற்றுக்கு, இல்லாட்டி ஒன்னி வந்து அடிச்சிட்டு போயிடுது.
முடி.
நீ இப்படி போட்டுலாம் உட்கார முடியாது ஷால்.
ம்.
அதனால் அந்த தொப்பியை போட்டுக்கினா வேலை முடிஞ்சு போச்சு. நல்லா இருக்குல்ல காற்று? இப்போ இந்த காற்றை வந்து நான் என்ஜாய் பண்ணுறேன். அப்புறம் அந்த பக்கம் இந்த சைட்லாம் வந்து பாருங்கள், மரம் எப்படி ஆடுதுன்னு பாருங்களேன். மரம் எப்படி ஆடுது பார்த்தீங்களா?
Red alert.
என்ன விளாட்டு?
Red alert.
ஆமாம், வந்திருக்காங்களா எங்கே? ஆ, வைஃபைவில் வந்துட்டாங்க நினைக்கிறேன். சரிம்மா, வீடியோ முடிச்சிடுவோம்.
Okay okay.
எங்கள் வீட்டில் வைஃபை கட்டாக இருக்குது, அதுக்கு ஆள் வந்திருக்காங்க.
Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் ஷேர் பண்ணுங்கள். பாய் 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 பாய்.
Okay, bye.
பாருங்க காற்றை பாருங்கள், பாருங்கள் எப்படி காற்று பார்த்தீங்களா? இப்போ இந்த சேர் இங்கே வைப்போம் பாருங்கள், இந்த சேர் இங்கே வரும் பாருங்கள். அந்த மேஜிக் தான் இமான் பொழுதுன்னு இங்கே விளாடுவோம். இங்கே சேரை வச்சுட்டுமா சரிங்களா? வைமா இந்த சேரை வைமா, இந்த சேரை வைங்க. ஐ வைமா, அதே மாதிரி இங்கே பாருங்க, சேரை அங்கே வைப்போமா? காற்று நின்றுச்சு, காற்று நிற்கும், டக்குன்னு வந்து தூக்கிட்டு வந்துடும் சேரை. சேரை இப்போ தூக்கிட்டு வரும் பாருங்க.
அவ்வளோ இது இருக்கு, வெயிட்.
ஆமாம், இதெல்லாம் நாங்கள் பேயின்னு சொல்லி வீடியோ போட்டாலும் ஓடி இருக்கோம். நாங்கள் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டோம். ஓகே, நிறைய பேர் நைட் நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, வச்சுட்டு இங்கே பேய் இருக்குது இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பேயெல்லாம் கிடையாது, இது ஒன்லி ட்ரூ, உண்மை. இன்னொரு வாட்டி, இன்னும் ஒரு வாட்டி, இந்த இந்த வந்துருச்சா? ரைட்டு.